ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி நான்காம் பத்து ஆறாம் பதிகத்தின் ஏழாம் பாசுரத்தில் அணங்குக்கு அருமருந்தென்று அங்கோர் ஆடும் கள்ளும் பராய் சுணங்கை எறிந்து நும்தோள் குலைக்கப்படும் அன்னை மீர் உணங்கல் கெடக் கழுதை உதடாட்டம் கண்டு என் பயன் வணங்கீர்கள் மாயப்பிரான் தமர் வேதம் வல்லாரையே என்று பாடுகிறார். தாய்மார்களே, இந்த லோகத்திலே இவளைப் போல இன்னொருத்தியை காண்பதரிது என்னும்படி தெய்வீகமாக உள்ள இந்த பராங்குச நாயகிக்கு இதுதான் சரியான பரிகாரம், இவளுடைய நோய்க்கு அருமையான மருந்து என்றெல்லாம் சொல்லி அந்த கட்டுவிச்சியானவள் உங்களை ஏமாற்றி தாழ்ந்த தேவதைகளுக்கு ஆடறுக்கவும் கள் நிவேதனம் செய்யவும் தூண்டிவிட்டு அதிலே நீங்கள் மேன்மேலும் ஊற்றம் கொள்ளும்படி உங்களை ஒரு வகையான கூத்தாடுதலையும் செய்யும்படி பண்ணி இப்படி ஒரு பரிகார முறையை பரிந்துரைத்திருக்கிறாள். இது புரியாமல் நீங்களும் அவள் ஆட்டி வைக்கிறபடியெல்லாம் உங்களுடைய தோள்கள் வலிக்க கஷ்டப்பட்டு ஆடிக்கொண்டு இருக்கிறீர்கள். உடலை வருத்தி கொண்டு செய்யப்படுகிற எந்த பரிகாரங்களாலும் எம்பெருமான் மகிழ்வதில்லை என்பதை உணர்ந்த உங்களைப் போன்ற ஸ்ரீ வைஷ்ணவர்கள் செய்யும் காரியமாயிது என்று தோழி கூறிய பின்பும் அந்த வெறியாடுகிற காரியத்தை ஏதோ அதிசயம் நிகழ்வது போல இவர்கள் வேடிக்கை பார்த்தபடியே நிற்க ஒரு லோகோக்தியை, அதாவது பழமொழி சொல்லி தோழி புரிய வைக்க பார்க்கிறாள். உலர்த்தி வைத்த நெல்லானது பாழாய் போகும்படி கழுதை உண்டு தீர்க்கும் போது அதை மேய்கிற அந்த கழுதையின் உதடசையும் அழகை கண்டு கொண்டிருப்பதால் என்ன பயன்? அதுபோல இந்த பேயாட்டத்தை கண்டு ரசிப்பதால் உங்களுக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்கிறாள். சகல வேதங்களுக்கும் பொருள் நானே என்று கீதையிலே அவனே அருளி செய்தபடியும் இதர தெய்வங்களுக்கு தனித்தொரு சக்தி இல்லை என்று உபனிஷத்து ஓதினபடியும் ஸ்ரீமன் நாராயணனே இவற்றுக்கெல்லாம் உயிர்நிலை என்றுணர்ந்த பரமை காந்திகளை, அதாவது ஸ்ரீ வைஷ்ணவர்களை பணிவதே சரியான உபாயமாகும் என்று கூறுகிறாள். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.